உங்கள் எல்லாரையும் RITA RECIPES சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி RITA RECIPES சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஸோ that எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்.
இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சூப்பராக சிக்கன் லெக்கை வச்சு ஒரு ரோஸ்ட் பண்ணலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு பவுல் எடுத்து அதில் ரெண்டு டீஸ்பூன் சில்லி பவுடர், வெறும் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் பெப்பர் தூள், ஒரு டீஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு டீஸ்பூன் சோம்பு தூள், அடுத்தது தனியா தூள் வந்துட்டு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது கூடவே வந்துட்டு உப்பு ஒரு டீஸ்பூன் சேர்த்துட்டு மஞ்சத்தூள் வந்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்தது ஒரே ஒரு முட்டை வந்துட்டு சேர்த்துக்கோங்க. அப்புறம் வந்து நல்லா இதை பீட் பண்ணிவிட்டு ரெண்டு டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க, கிறிஸ்பினஸ் வர்றதுக்காக. இப்போ இதை எல்லாத்தையுமே ஒன்று போல் நம்ம நல்லா கலந்து விட்டுறலாம். இதுக்கப்புறம் வந்துட்டு கொஞ்சம் திங்ஸ் தான் ஆட் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ இதை ஃபஸ்ட்டு பீட் பண்ணிவிட்டு ஒரு ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் ஒரு டீஸ்பூன் எண்ணெயும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மசாலா பக்காவாக இருந்துச்சுன்னா சிக்கன் லெக்கு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட் இருக்கும். ஸோ இந்த மசாலாவை ரெடி பண்ணிட்ட பிறகு கொத்தமல்லி வந்து நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி அதில் தூவி போட்டுருங்க. இப்படி செய்யும்போது அந்த கொத்தமல்லி ஸ்மெல்லும் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும், டேஸ்ட்டும் வந்துட்டு சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் கொத்தமல்லி சேர்க்கறது. ஸோ இப்போ வந்துட்டு நாலு லெக் பீஸை கழுவி வச்சுருக்கேன். இப்போ சிக்கனில் இருக்கிற இந்த லெக் பீஸை நல்லா கழுவிட்ட பிறகு இந்த மாதிரி லைட்டாக ஒரு கீரல் போட்டுக்கோங்க. எல்லா சைடுமே இந்த மாதிரி கீரல் போடும்போது மசாலா நம்ம சேர்க்கும் போது நல்ல ஒரு மசாலாலாம் அதில் டிப்பாகி வரும், மசாலாவும் நல்லா பிடிக்கும். அதுக்காக தான் நம்ம வந்துட்டு அந்த கீரல் போட்டது. இப்போ வந்துட்டு மசாலாவில் கோட் பண்ணி எடுத்துக்கலாம். கோட் பண்ணும்போதே அந்த கீரல் போட்டோம் இல்லைங்களா, அந்த இடத்துலலாம் நிறைய மசாலா வச்சு கோட் பண்ணி விடுங்க. இப்போ இதை நல்லா கோட் பண்ணிவிட்டு ஒரு பவுலில் சேர்த்துட்ட பிறகு இப்போ ஒரு தட்டு போட்டு மூடி மேக்னேட் பண்ணிவிடுங்க. மினிமம் ஒன் ஹவர் மேக்னேட் பண்ணணும். அப்படி இல்லைன்னா நான் ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் கூட மேக்னேட் பண்ணலாம். நல்லா வந்து ஒரு சாஃப்ட்னஸாக இருக்கும் சிக்கனு. நார்மலாக ஃப்ரிட்ஜில் வச்சு மேக்னேட் பண்ணலாம், ஃப்ரீசரில் வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ இப்போ வந்துட்டு நான் ஒரு நாலு மணி நேரம் கழித்து எடுத்துக்கிறேன். கடாய் வச்சு அதில் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடான பிறகு ஒரு ஒரு பீஸாக போட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் சிக்கனும் நல்லா வேகும். ஸோ இப்போ வந்துட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா அடிப்பாகம் வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். நல்லா இந்த மாதிரி பொரிஞ்சு வந்து எண்ணெய் சத்தம் அடங்கின பிறகு நீங்கள் வந்து திருப்பி போடுங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷத்துக்கு அந்த ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சு எடுங்க. உள்ளெல்லாம் அப்போ தான் வந்துட்டு நல்லா வெந்து வரணும். உள்ளே வெந்து வந்த பிறகு மேலே வந்துட்டு இந்த மாதிரி நல்ல ஒரு கலர் கொடுக்கும், கோல்டன் ப்ரௌனாக. நம்ம ஃபாஸ்ட்டாக தீ வச்சிட்டோன்னா மேலே கலர் மட்டும்தான் கொடுக்கும், உள்ளே வேகாது. அதனால் நல்லா பொறுமையாக வறுத்தெடுங்க.
எல்லா லெக் பீஸையும் வறுத்துட்ட பிறகு நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, கொஞ்சமாக கருவேப்பிலை வந்துட்டு எண்ணெயில் சேர்த்து அதை நல்லா பொரித்து எடுக்க போகிறோம். எடுத்துட்டு அதை வந்துட்டு அந்த சிக்கன் மேலே தூவி விட்டுருங்க. இதையும் வந்துட்டு டேஸ்ட் வந்து நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்காக தான் இது. அந்த மொறுமொறுப்பு இருக்கும் அந்த கருவேப்பிலையில். லாஸ்ட்டாக லெமன் ஒரு ஆஃப் லெமன் எடுத்து ஃபுல்லாக ஸ்குவீஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிடுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் உண்மையிலேயே. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சிக்கன் லெக் ரோஸ்ட்டு ரெடி ஆகிடுச்சு. ஸோ இதை உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். நம்மளோட குவாலிட்டி ப்ராடக்ட்ஸில் நலங்கு மாவு சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோன்றது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். நிறைய கஸ்டமர்ஸ் எங்கிட்ட வாங்கி சிஸ்டர் சூப்பராக இருக்குது நலங்கு மாவு அப்படின்னு சொல்லிட்டு ரிப்பீட்டடாக வாங்கினவங்க நிறைய பேர். அதுக்கடுத்ததாக சியக்காய் தூள், செம்பருத்தி தூள், அடுத்தது வந்து மருதாணி தூள், ஆம்லா பவுட்ரு எல்லாமே நம்ம ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தோம் தலைமுடிக்கும் முகத்துக்கும். இதுவும் நல்ல ஒரு சேல்ஸு, நல்ல ஒரு ரீச் கொடுத்தது கஸ்டமருக்கு. அடுத்ததாக நம்ம செஞ்சது வந்துட்டு சோப்பு ரெடி பண்ணோம். சோப்பில் வந்துட்டு குப்பமேனி சோப்பு, துளசி சோப்பு, நலங்கு மாவு சோப்பு, மஞ்சள் சோப்புன்ட்டு சோப்புலேயே ஒரு அஞ்சு ஆறு வெரைட்டி ரெடி பண்ணி அதையும் சேல்ஸ் போட்டோம். எல்லாமே வந்துட்டு நல்ல ஒரு லாங் லாஸ்டிங்காக இருக்குது, நல்ல ஒரு ஃப்ராக்ரன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய கஸ்டமர்ஸ் வாங்க ஆரம்பித்தாங்க. இப்போ நம்ம லான்ச் பண்ணியிருக்கிறது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா ஹேர் ஆயில் தான், குவாலிட்டி ஹேர் ஆயில். இதில் பன்னெண்டு விதமான பொருட்கள் நம்ம சேர்த்துருக்கோம். துளசி, கற்பூரவல்லி, அடுத்தது வந்துட்டு மருதாணி, செம்பருத்தி, செம்பருத்தி இலைன்ட்டு பன்னெண்டு பொருட்கள் சேர்த்துருக்கோம். செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயை வச்சு தான் நம்ம இந்த ஹேர் ஆயிலை ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இங்கே இருக்கிற ப்ராடக்ட்ஸில் எது வேணும்னாலும் மேலே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இன்னொரு விஷயம் சொல்லணுன்னா, கண்டிப்பாக உங்கள் சப்போர்ட் இல்லாமல், உங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் இல்லாமல் இந்த அளவுக்கு எங்களால் வந்திருக்க முடியாது. ஸோ இந்த ஹேர் ஆயிலுக்கும் உங்களோட சப்போர்ட்டையும் அன்பையும் எனக்கு கொடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்மளுக்கு இன்னொரு சேனலும் இருக்குது. அது வந்துட்டு ஃபுல்லாக கார்டனிங் சம்மந்தப்பட்ட சேனல். அந்த சேனலோட பேர் வந்துட்டு குவாலிட்டி நர்சரி கார்டன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு தந்திருக்கேன், அதையும் வாட்ச் பண்ணுங்கள்.
RITA RECIPES சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்து நல்லா இருந்துச்சுன்னா ஒரு சின்ன கமெண்ட் கொடுங்க.